அர்த்திகல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சார்யா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்கிற பலன் தான். உங்கள் சுய ஜாதகங்கள் அதை செக் பண்ணணும், அப்போ தான் கரெக்டான பலன்கள் சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ரெண்டு விதமான கன்சல்டேஷன் பண்ணலாம். ஒன்று ஃபோன் கன்சல்டேஷன், இல்லாட்டி நேரடி வந்து நீங்கள் மீட் பண்ணலாம். மூணாவது ஒரு கன்சல்டேஷன், இயர் லாங் கன்சல்டேஷன். ஒரு வருடத்துக்கு முழுமையாக எந்தெந்த டைமிங் நல்லா இருக்குது, அது எந்தெந்த மாதிரி கலர்ஸ் யூஸ் பண்ணலாம், எந்தெந்த தெய்வங்களை நம்ம வழிபாடு பண்ணும்பொழுது இந்த இந்த வருஷம் நமக்கு வெற்றி கொடுக்கும். பர்சனலைஸ்டு கன்சல்டேஷன் ஒரு வருஷத்துக்கு முன் அதோட ப்ரீமியம் சார்ஜஸில் நம்ம பண்ணிட்டு இருக்கோம்னு சொல்லலாம். எல்லாருக்கும் பண்ண முடியாது. ஆனால் முக்கிய முக்கியமாக விஐபிஎஸ் இல்லைன்னா பிஸ்னஸில் இருக்கக்கூடிய ஆட்கள் அவங்களுக்கு கண்டிப்பாக பண்ணலாம். அதை அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். நேர ஃபோன் கன்சல்டேஷனில் தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன்னனுமதி பெற்று எங்கிட்ட பேசலாம். நேரடியாக நீங்கள் மீட் பண்ணால் சென்னையில் நங்கநல்லூரில் தில்லைகங்கா நகர் சப்வேக்கு வலதுபுறம் இருக்கக்கூடிய அந்த ஒரு காம்ப்ளெக்ஸில் நம்முடைய ஆஃபீஸ் இயங்கின்னு இருக்கு. நீங்கள் கால் பண்ணி புக் பண்ணிவிட்டு நேரடியாக வந்து டேட்ஸ் வாங்கிட்டு நீங்கள் வரலாம். இன்றைய நாள் டிசம்பர் பதினாறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு சனிக்கிழமை, சோபகிருத வருடம் கார்த்திகை மாதம் முப்பதாம் திருநாள், உத்திராட நட்சத்திரம், மகர ராசி, சதுர்த்தி திதி, மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம். அது ரொம்ப முக்கியமான பார்த்தீங்கன்னா இந்த மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அச்சு வெல்லம் உடச்சி சாப்பிட்டு போயிருங்க, நல்லபடியாக இருப்பீங்க. மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் டிக்கெட்ஸ்லாம் கவனமாக பார்த்துக்கணும், பாஸ்போர்ட்லாம் கவனமாக பார்த்துக்கணும். பயணங்கள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு டிக்கெட்டை கவனம் வச்சுக்கிறது, விலையுயர்ந்த பொருட்களில் பிழை ஏற்படுவது, எழுத்தில் பிழை ஏற்படுவது, கோவில்களுக்கு செல்லும்பொழுது தடைகள் ஏற்படுவது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்படும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நீங்கள் என்ன பண்ணணும்னா சிம்பிளான சொல்யூஷன், ஆதிசேஷன் வழிபாடு பண்ணுறதை ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ப்ளூ நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அவசரப்படாமல் இருந்தாவே போகிற நாள் நல்லாயிருக்கும். மெயினாக உடல்நிலைகளில் கவனம் தேவைப்படுகிறது. ரெண்டாவது வீட்டில் பெரியவங்களோட உடல்நிலைகள்லையும் கவனம் இருக்கிறது. இது ரெண்டும் பார்த்துட்டா போகிறோம், நீங்கள் நினச்ச காரியங்கள் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். மற்றபடி பெரிய பாதிப்பு ஒன்றும் கொடுக்காது. நீங்கள் பாட்டு உங்கள் வேலைகளை தொடர்ந்து எடுத்து செய்யலாம். மிருத்யுஞ்சயன் வழிபாடு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம்.
மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் ரொம்ப முக்கியமான நாள்னு சொல்லலாம். இந்த மாதிரி நாட்கள்லாம் நம்ம நம்பி யாரை நம்புகிறோமோ அவங்க நம்மளை கைவிடுவாங்க. எதெல்லாம் நமக்கு நடக்கணும்னு நினைக்கிறோமோ அது கொஞ்சம் அதிகமான ஆசைப்பட வேண்டிய நிர்பந்தம் ஏற்படலாம். இந்த பேராசை அப்படிங்கிறது கொஞ்சம் கட் பண்ணிக்கிறது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கிரே நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எளிமையான விஷயங்களை மட்டுமே பேச வேண்டும். எளிமையான ஒரு வாழ்வை வாழ்வது மிகப்பெரிய வரப்பிரசாதம்னு சொல்லலாம். அது எல்லாராலையும் பண்ண முடியாது. பொதுவாக இந்த மாதிரி நாட்களில் அதை நீங்கள் தொடர்ந்து செய்வது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். லைஃப் ஒரு ஆம்பிஷன். அந்த ஆம்பிஷனை கரெக்டாக நீங்கள் எளிமையாக நீங்கள் செய்து கொள்ளும் பொழுது பெரிய பாதிப்புகள் வராது. நம்முடைய தேவைகளை சுருக்கிக் கொள்வது நல்லது. இது இருந்தால் தான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி எடுத்துன்னு போகாமல் முடிஞ்ச அளவுக்கு ஷார்ட்டாக முடிச்சுக்கிறது நல்லது. நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்க, இல்லைன்னு சொல்ல. ஆனால் இன்றைய நாள் கொஞ்சம் பக்குவத்தன்மை வேண்டும்ங்கிறதான் சொல்கிறேன். இந்த நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கலியுக காமதேனு கல்பவருட்சம் மந்திராலய மகாபிரபு ஸ்ரீ குரு ராகவேந்திர சுவாமியின் அனுகிரக கட்டாட்சம் பரிபூர்ணமாக இருக்கிறது. ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முக்கியமான முடிவுகள், முக்கியமான விஷயங்கள் எல்லாமே தள்ளி போயின்னு இருந்ததுன்னா அந்த தள்ளி போகக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நல்லபடியாக முடிக்கும். இது நடக்கிறாது அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கவே இருக்காது, எல்லாமே நடக்கும். மிக மிக யோகமான நல்ல பலன்கள் கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. பெஸ்ட்டு டைம்னு சொல்கிற மாதிரி இன்றைய நாள் நீங்கள் எடுக்கிற காரியங்களில் ஜெயிப்பு அப்படிங்கிறத விட்டோம். நீங்கள் ஜெயிக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணி ஆகணுங்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு உழைப்புங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். அது இன்றைய நாள் நீங்கள் நிறையா போடுவீங்க. அதனால் கொஞ்சம் சாப்பாட்டில் கரெக்டாக கான்சன்ட்ரேட் பண்ணி டைமுக்கு டைம் சாப்பிட்றது உங்கள் உடம்பை பார்த்துக்கிறது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அருணாச்சலேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் சாம்பல் நிறம். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பயங்கரமான திருப்திங்க, சரியான லாபம். எல்லாத்துலேயுமே நீங்கள் தான் நம்பர் ஒன். நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதுதான் மற்றவங்க கேட்பாங்க. அந்தளவுக்கு தீர்க்கமான நல்ல ஒரு வெற்றிகளை குவிக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. பல நல்ல காரியங்கள், பல சத்காரியங்கள் உங்களால் நடக்கும்னு சொல்லலாம். மிகவும் யோகமான நாளாக இந்த நாள் இருக்க போகிறதுன்னு சொல்லலாம். அரசாங்கம் சம்பந்தப்பட்ட, கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட, அப்பா சம்பந்தப்பட்ட, மூத்த மகன் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். மிகவும் யோகமான நல்ல பலன்கள் கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீகிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சுகஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய நாலாம் இடத்துல பொதுவாகவே இந்த சந்திரன் சஞ்சாரம் இருக்கிறது இன்றைய நாள் வந்து உங்களுக்கு பிளானிங் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும். படிப்பில் இன்ட்ரெஸ்ட் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஒரு விஷயத்தை கற்றுக்கொள்வதில் மிக ஆர்வம் கொண்ட ஒரு நபராக மாற போறீங்கன்னு சொல்லலாம். இன்றைய நாள் பல விஷயங்களை ஏற்றங்கள் கொடுக்கும். மிகப்பெரிய நம்பிக்கை ஒன்று உருவாகும். புதிய விஷயங்கள் எல்லாமே கைகூடும். எதிர்பார்த்தது எல்லாமே பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அமோகமான நாளாக இருக்கப்படுதுன்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கிரே நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த ஒரு நாள் பொதுவாகவே வந்து ஏன் இவ்வளோ ஸ்பீடாக போகுதுங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. ஒரு சில பேர் ஏன்டா இது போகவே மாட்டேங்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுவீங்க. ரெண்டு விதமான விஷயங்கள் பொதுவாகவே உங்களுக்கு நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. சில பேர் பயங்கர சந்தோஷமாக இருப்பீங்க. சில பேர் நீங்கள் என்ன நினச்சாலும் சரி அப்படியே கேரி பண்ணலாம், நல்லபடியாக அதை அப்படியே எடுத்துன்னு போயிடலான்னு பிளான் பண்ணுவீங்க. கண்டிப்பாக நல்லாயிருக்கும், பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. இன்றைய நாள் நீங்கள் நினைத்தது எல்லாமே பெரிய ஏற்றத்தை கொடுக்கும், நம்பிக்கை உருவாகக்கூடிய அபாரமான நாள்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிருத்யுஞ்சயன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியான் மஞ்சள் நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்தவர்களுக்கு காசு பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்குரிய தடைகள் எல்லாமே நிவர்த்தி பெறும். மெயினாக அப்பா மூலியமாக காசு வரும். காப்பர் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு இன்றைய நாள் நல்ல செழிப்பான வியாபாரம் நடக்கும். அதே மாதிரி அரசியல் சம்பந்தப்பட்ட தொடர்பு இருக்கக்கூடிய நபர்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். புதிய வாய்ப்புகள் எல்லாமே கைகூடும். அவசியம் இல்லாமல் எந்த விதமான விஷயங்களையும் இன்வால்வ் ஆகாமல் இருக்கிறது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அரசாங்க உத்தியோகிகளுக்கு மிக ஏற்றங்கள் காணக்கூடிய நாள். பொதுவாகவே இந்த மாதிரி நாட்களில் மற்றவங்க செய்யக்கூடிய தப்பை தடுக்கக்கூடிய நிலைமைகள் இன்றைய நாள் ஏற்படும். ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக நியாய தர்மமாக பேசக்கூடிய நாளாக இருக்கப்படுது. ஆளுமை திறன் மிக்க விஷயங்கள் மிக ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லதுங்க, நீங்கள் புரிச்சுப்பீங்க, அவ்வளோதான். மற்றபடி பெரிய பாதிப்புகள் ஒன்றும் கிடையாது. நீங்கள் நினைத்தது எல்லாமே நல்லபடியாக நடக்க இந்த நாள் பயங்கரமான ஏற்றத்தை கொடுக்கும்னு சொல்லலாம். அதில் ரொம்ப முக்கியமான வழிபாடுகள் உங்கள் குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணால் போதும், நினச்சது அப்படியே கைகூடும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உங்கள் குலதெய்வ பிரார்த்தனை நல்லபடியாக நடக்கும். ராசியா நிறம் பிரவுன் நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எங்கேயாவது வெளியூர் பிரயாணம், வெளிநாடு பிரயாணம் மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சில பேர் ரொம்ப அலைச்சல் இருக்கும். ஒரு சில பேருக்கு லைட்டாக உடம்பு சம்மந்தப்பட்ட பாதிப்புகள் வந்து நிவர்த்தி ஆகும். மற்றபடி பெரிய டிஸ்டர்பன்ஸ்லாம் ஒன்றும் இருக்காது. புதிய விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் ஸ்லோவாக நடக்கிற மாதிரி இருக்கும். சில பேருக்கு உடம்புல இருக்கக்கூடிய விட்டமின் டெஃபிஷியன்சி ஏற்படலாம். அதனால லைட்டாக உடம்பு பாதிப்பு. நல்லா சாப்பிட்டு படுத்து தூங்கினா போகிறோம், நீங்கள் நினச்சது எல்லாமே ஜம்முன்னு ஏற்படும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் தன்வந்திரி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கரும் பச்சை நிறம்.
மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பக்குவமாக நடந்து கொள்வதுங்கிறது இன்றைய நாள் நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த மகரத்தில் சூரியனுடைய நட்சத்திரம் சொல்லக்கூடிய உத்திராடம் ஓடும் பொழுது மீன ராசி அல்லது மீன லக்னத்தை சார்ந்த நபர்களுக்கு மிகப்பெரிய வெற்றி குவிக்கும். சில பேருக்கு ப்ரமோஷன் கொடுக்கும், சில பேருக்கு எதிர்பாராத பெரிய ஒரு கிஃப்ட் கிடைக்கும். ஆனால் ரியாலிட்டி என்னன்னா அது நமக்கு என்ன பண்ணுங்கிறது தான் உண்மை. இந்த நாளில் பொதுவாக பகைவர்கள் நமக்கு நட்பாக மாறுவார்கள். அட் the same time உங்களுக்கு உடம்பு பாதிப்புகள் வந்து நிவர்த்தி ஆகும்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். இன்றைய நாள் எல்லாருக்கும் நல்லா இருக்குங்க. இவங்களுக்கு நல்லா இல்லை, எல்லாருக்கும் சூப்பராக இருக்குது. சிவபெருமானுக்கு இன்றைய நாள் முடிஞ்ச அளவுக்கு அபிஷேக ஆராதனைகள் பண்ணுங்க, ஜோராக இருப்பீங்க. அனைவருக்கும் இன்றைய நாள் நீங்கள் நினைத்தது எல்லாமே நல்லபடியாக நடக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்து, குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.